அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித ரமலானை முன்னிட்டு M S R Islamic Telecast Media நடாத்தும் முஸாபகத்துர் ரமழான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறுவர்களுக்கான மாபெரும் பரிசு போட்டி நீங்களும் கலந்து பரிசுகளை வெல்லும் அரிய வாய்ப்பினை பெற்றிடுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அப்துல்லாஹ் சாதிகீன், பட்டாணிச்சூர், வவுனியா. ஜனாசா தொழுகையில் மூன்றாம் தக்பீருக்கு பின்னால் ஓத வேண்டிய துஆ: அல்லாஹும் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸ்லஹு வவஸி முதுஹலஹு வஅ்சில்ஹு பில்மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத் வனக்கிஹி மினல் ஹதாயா கமா நக்கைத்த ஸௌபல் அபியல மினத்தனஸ் வ அப்தில்ஹு தாரன் ஹைரன் மின் தாரிஹி வ அஹ்லன் ஹைரன் மின் வ அஹ்லன் ஹைரன் மின் அஹ்லிஹி வ ஸௌஜன் ஹைரன் மின் ஸௌஜிஹி வ அத்ஹில்ஹுல் ஜன்னத வ அஇதுஹுல் மின் அதாபில் கப்ர் வ வமின் அதாபின் நார். வுழு செய்த பின் ஓதும் துஆ: அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.